ஈபோ மாரியம்மன் ஆலயத்தில் நவராத்திரி விழா விமர்சையாக நடைபெற்று வருகிறது நவராத்திரி என்பது அம்பிகையை வழிபடுவதற்கு உரிய மிக முக்கியமான நாளான நவராத்திரி விழா கொண்டாடப்படுகிறது இம்மாதம் மூன்றாம் தேதி துவங்கி அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி வரை ஒன்பது நாளில் அம்பிகை முதல் நாள் கொண்டு பலவித அவதாரங்கள் உருவமைத்து வழிபட்டு வருவது குழு வைத்தும் பல வகையான நவதானியம் படைத்து வழிபாடுகள் செய்வது வழக்கம் அந்த வகையில் பேரா மாநிலத்தில் கோவிலாக விளங்கும் ஈபோ சுங்கை பாரி வழியில் விழா அருள்மிகு மகா மாரியம்மன் ஆலயத்தில் நவராத்திரி விழா பனிரண்டாம் தேதி நவராத்திரி வழிபாடுகள் நடத்தப்படுவதாக தேவஸ்தான பரிபாலன சபா தலைவர் ஆர் சித்தராமன் கூறினார் இவ்விழாவை முன்னிட்டு திறந்தோறும் காலை ஏழு மணி யாகசாலை பூஜை லலிதா சகஸ்ரநாம அர்ச்சனைகளுடன் வெகு சிறப்பாக நடைபெற்று வருவதுடன் மாலை ஏழு மணிக்கு இரவு பூஜை நடைபெறும் என்றார் ஆகவே பொதுமக்கள் அனைவரும் சிறப்பு அபிஷேகத்திலும் உபய பூஜையிலும் கலந்து கொண்டு ஆம்பால் பிரசாதம் செய்யும் பெற்று செல்லுமாறும் அவர் மேலும் கேட்டுக்கொண்டார் வணக்கம் இன்பமே சூழ்க எல்லோரும் வாழ்க நமது மலேசிய நாட்டிலே பேராக் மாநிலத்தினுடைய கோவிலாக விளங்கக்கூடிய அன்னை சுங்கிப்பாரி அருள்முக மகாமாரியம்மன் ஆலயம் மற்றும் கள்ளுமலை சுப்பிரமணியர் ஆலயத்தினுடைய நிர்வாகத்தின் பேரில் சிறப்பாக இங்கே கொண்டிருக்கின்ற இந்த ஆலய நிர்வாகத்தினுடைய அற்புதமான சேவையின் முதலிலே நமது ஈராயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய குருதே வருடத்தினுடைய நவராத்திரி உற்சவம் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது திரு சீதாராமன் அவர்களுடைய நிர்வாக குழுவினுடைய அற்புதமான சேவையின் காரணத்தின் முன்னிறுத்தி இந்த வருட நவராத்திரி உற்சவம் இன்றைய தினம் இரண்டாவது நாளாக மஞ்சள் புத்தர் ஆயுரவைசீரைய வர்க்கத்தினுடைய சமூகத்தினுடைய உபயம் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது நவராத்திரி உற்சவம் முப்பெரும் தீவிரளாக இருக்கக்கூடிய லட்சுமி சரஸ்வதி அம்பிகனுடைய ஒன்பது நாட்கள் இந்த நாளைச்சி திருநாட்டிலே இந்த ஈப்போ மாநகரத்திலே பிரசித்தி பெற்ற ஆலயமாகக்கூடிய இந்த ஆலயத்தில் நவராத்திரி உற்சவம் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது பன்னிரெண்டாம் தேதி பத்தாவது மாதம் சனிக்கிழமை ஆலயத்தினுடைய திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்று நான்கு மணி தொடக்கம் பாலபிஷேகமும் ஆறு முப்பது மணி நேரலேயாக நிகழ்வுகளும் நடைபெற்று சரியாக ஒன்பது மணிக்கு கலசாபிஷேகம் நடைபெற்று பதினோரு மணி அன்னதானங்கள் நடைபெற்று மகேஸ்வர பூஜை நடைபெற்ற அன்னதானமும் நடைபெறவிருக்கின்றது அன்றைய தினம் பனிரெண்டாம் தேதி மாலை சிறப்பு பூஜைகளுடன் சூரசமஹார நிகழ்வும் மிக சிறப்பாக நடைபெற்று இவ்வாலயத்தினுடைய திருவிழா மிக சிறப்பாக கோலாகலமாக நடைபெறவிருக்கின்றது அந்த தருணத்திலே பக்தர்கள் சுற்றுவட்டார மக்கள் மலேசியா வாழ் மக்கள் அனைவரும் இவ்வாலயத்தில் நடைபெறக்கூடிய இந்த நபராட்சி சிலை கலந்து எல்லாமல்ல அன்னை மகாமாரியவனுடைய அனுகிரகத்தை பெற வேண்டுமாய் அன்போடு ஆலய நிர்வாகத்தினருடன் ஆலய குருகுர்மார்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கின்றோம் இன்வமையை கல்வி பொருளாதாரம் சமூகத்தொண்டு அரசியல் சினிமா இலக்கியம் ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மேலும் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள்